அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மனித நேயத்தின் மறுபக்கம் அன்பேதான். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் என்றோ பாடினான் எம்மவன் வள்ளுவன். மனித நேயத்தின் மறுபக்கம் அன்பேதான். மனித நேயத்தின் மறுபக்கம் அன்பேதான். எத்தனையோ கருத்துக்கள் அத்தனையும் அடங்கியது. அன்புக்கு அருகதை இல்லாத சில பேர்கள், அன்புக்கு அருகதை இல்லாத சில பேர்கள் அகிலத்தில் வாழுகின்றார் அறநெறியே தெரியாமல். அன்புக்கு அருகதை இல்லாத சில பேர்கள் அகிலத்தில் வாழுகின்றார் அறநெறியே தெரியாமல். அன்பு செலுத்தி அன்றாடம் வாழ்ந்தால்தான், அன்பு செலுத்தி அன்றாடம் வாழ்ந்தால்தான் என்றும் இனித்திருக்கும் எழிலான இவ்வுலகம். அன்பால் முடியாதது அகிலத்தில் ஏதுமில்லை. அன்பால் முடியாதது அகிலத்தில் ஏதுமில்லை. இல்லாமல் போனால்தான் எல்லாமும் பெருந்தொல்லை. அன்பால் முடியாதது அகிலத்தில் ஏதுமில்லை. இல்லாமல் போனால்தான் எல்லாமும் பெருந்தொல்லை. அன்பு என்பது அனைவருக்கும் பொதுவாகும். அன்பு என்பது அனைவருக்கும் பொதுவாகும். என்றும் உடனிருந்தால் எல்லாமும் நலமாகும். அனைத்து உயிர்களும் அன்பிற்கு அடிபணியும். அனைத்து உயிர்களும் அன்பிற்கு அடிபணியும். பணியாத உயிர்களெல்லாம் பாரம்தான் பூமிக்கும். அனைத்து உயிர்களும் அன்பிற்கு அடிபணியும். பணியாத உயிர்களெல்லாம் பாரம்தான் பூமிக்கும். பரமனும் பார்த்திருந்து திருத்திட முயன்றிடுவான். பரமனும் பார்த்திருந்து திருத்திட முயன்றிடுவான். முடியாமல் போனாலோ முகம் வெறுத்து ஒதுக்கிடுவான். அன்பை ஒரு பங்கு அளந்து நாம் கொடுத்தால், அன்பை ஒரு பங்கு அளந்து நாம் கொடுத்தால் அதனின் பல மடங்கு அடுக்கடுக்காய் வந்து சேரும். அன்பை ஒரு பங்கு அளந்து நாம் கொடுத்தால் அதனின் பல மடங்கு அடுக்கடுக்காய் வந்து சேரும் என்பதை புரிந்து என்றென்றும் வாழ்ந்திடுவோம். என்பதை புரிந்து என்றென்றும் வாழ்ந்திடுவோம். அன்பு செலுத்தி அன்றாடம் மகிழ்ந்திடுவோம். என்பதை புரிந்து என்றென்றும் வாழ்ந்திடுவோம். அன்பு செலுத்தி அன்றாடம் மகிழ்ந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.